வணக்கம் நண்பர்களே, 4/7/2025 இன்று முதல் அமலுக்கு வரும் 7 முக்கியமான அறிவிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அறிவிப்புகள் பற்றி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது பண்ணுற முக்கியமான தகவல் படும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு, திருச்செந்தூர் கோயில் கும்பாபிஷேக விழா வரும் ஜூலை 7ஆம் தேதி நடைபெறும் நிலையில் அன்றைய தினம் பக்தர்கள் வசதிக்காக திருச்செந்தூருக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு, பஞ்சாப் நேஷனல் வங்கியின் சேமிப்பு கணக்குகளில் இனி குறைந்தபட்ச இருப்பு தொகையை பராமரிக்க தேவையில்லை. அதற்கு விதிக்கப்பட்டு வந்த அபராதம் ரத்து செய்யப்படுவதாக பஞ்சாப் நேஷனல் வங்கி தெரிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பு, சேமிப்பு கணக்கு குறைந்தபட்ச இருப்பை பராமரிக்காவிட்டாலும் அபராதம் கிடையாது என்று பஞ்சாப் நேஷனல் வங்கியை தொடர்ந்து இந்தியன் வங்கியும் அறிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பு, மதுரை தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலை திட்டத்தில் பரமக்குடி ராமநாதபுரம் இடையே ரூபாய் 1853 கோடியில் சுமார் 46.7 கிலோமீட்டர் தூரம் நான்கு வழிச்சாலை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அடுத்த அறிவிப்பு, நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் வரும் ஜூலை 21ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு, சென்னையில் உள்ள புனித தோமையார் மலை தேவாலயத்தை உலக புகழ்பெற்ற தேவாலயமாக போப் ஆண்டவரால் அறிவிக்கப்பட்டது. அடுத்த அறிவிப்பு, ஜிப்மர் மருத்துவமனையில் 557 புதிய பணியிடங்களை உருவாக்கவும் அதனை விரைவில் நிரப்பவும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் அனுமதி அளித்துள்ளது.